குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவாக இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மேச ராசி காலபுருஷனின் முதல் ராசியாகவும் செவ்வாய் பகவானை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் ராசிநாதனே பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், சுக்கிர பகவான் தனக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கு, முயற்சி முன்னேற்றம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய அதீத நம்பிக்கைகளை கொடுக்கக்கூடிய புதன் பகவானும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் என்னென்ன விஷயங்களை கொடுக்க இருக்குது, இப்போ கடந்த காலத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது மேசராசிக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்க, மேசராசியை பொறுத்த வகையில் இன்ன நிலைமை சரியாகலைங்க. இனிமே தான் சரியாகக்கூடிய நல்ல சூழ்நிலையே வருது. என்னன்னா நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வேலை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகளாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க உடல் ஆரோக்கியம் குறித்து மருத்துவமனை செலவு, அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க குடும்பத்தில் மருத்துவமனை செலவு, வீண் விரய செலவுகள், ஆமாம், எதிரிகளோட தொந்தரவு, போட்டி பகை சார்ந்த தொந்தரவுகள், ஆமாம், வேலை இடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நெருக்கடிகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்தித்து வந்தாச்சு. பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறத சந்திக்கவே முடியலை. ஒரு அடி எடுத்து வச்சா ரெண்டு அடி சறுக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் நிலைமைகள் அப்படிங்கிறது இருக்குது. பதவி உயர்வு, எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் நடக்கலை. ஒரு சிரமமான சூழ்நிலையை சந்தித்து இப்போ தான் ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது உருவாகிருக்கு. அது எப்படி உருவாகிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் இப்போ தான் உங்களுடைய ராசியே ராசிநாதன் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல நிலையில் ஏழாம் இடத்துல இருந்து அற்புதமாக பார்க்குறார். இந்த பார்வை பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க இருக்குது. முதல்ல தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், முன்னெடுத்து போகக்கூடிய திறமை அப்படிங்கிற ஒரு விஷயத்திலலாம் மனம் சார்ந்த தடுமாற்றத்தை சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் ஆரம்பத்திலே நடக்க இருக்குது. பிறகு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த இன்னல்கள், மறைமுக எதிரிகள் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டம், வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலை சார்ந்த முயற்சிகள் எடுக்கிற அனைவருக்குமே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாயிருக்கு. ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் தொழில் சார்ந்த அமைப்புகள், தொழில் சார்ந்த முதலீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடங்கியிருந்த காலம் போய் இப்போ அதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய நல்ல காலமாக மாறி வருது. சரி செய்யக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல தன்மையை கொடுக்குது. குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா இப்போ தான் வந்து ஒரு சலசலப்பு இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்தை அசை போடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அக்கம் பக்கம் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அடுத்து இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இன்னமும் நல்லா தெளிவாக சொல்லணும்னா நமக்கே மைண்டு ஒரு டிப்ரெஷன், என்ன செய்கிறது, ஏது செய்கிறது, எதை செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன், இது எல்லாம் சரியாகி இந்த குடும்பத்தின் மன மகிழ்ச்சி, குடும்பத்தோட ஆரோக்கியம், குடும்பத்தோட ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உருவாயிருக்கு. இப்போ தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் வகையில் நிலைமைகள் மாறுது. அடுத்து ஆசைகள் கனவுகள் நிறைவேறுமா? சுக்கிரன் என்ன சொல்ல வர்றார், இந்த சுக்கிர பயிற்சி என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இது நாள் வரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயங்களில் பல்வேறு முயற்சிகளை எடுத்து பார்த்தாச்சு.
ஆமாம், ஒரு சில பேருக்கு கடன் வாங்கி வீடு வண்டி வாகன யோகங்களை அமைச்சிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுச்சு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்கணம் வேறு, ராசி வேறு, நட்சத்திரம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும், தசாபுத்தி அமைப்புகளும் வேறுபடும். அப்போ தசாபுத்தி அமைப்புகள் தான் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் சந்திக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுது அமையுது. அப்போ இந்த காலகட்டத்தில் ரைட் மூமெண்ட் எது, எது நீங்கள் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும், எது மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் செய்ய போகுது அப்படிங்கிறதெல்லாம் மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தை அனலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். திடீர்னு இப்போ என்ன நடந்திருக்குன்னா, மேசராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், பணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு நெருடல் மனசில் அப்படியே உருவாயிரும். அது உருவாயிரும். எப்படின்னா, இதெல்லாம் ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, ஒரு சந்தேகம் மனசில் உருவாக உருவாகிட்டு உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சந்தேகம், இதனால் வருமானம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் மனசில் தோண ஆரம்பிக்குது. ஒரு மனசில் இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு ஒரு தாக்கம், ஆமாம், எதையோ பறி கொடுத்தது மாதிரி ஒரு உணர்வு அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் தொழில், வேலை, வருமானத்திற்காக என்ன செய்கிறது, என்ன பண்ணுறது, ஆமாம், டைமுக்கு இது வருமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குழப்பம் ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேது பகவானோட போயிருந்து சேரக்கூடிய அந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார், கொஞ்சம் தடை தாமதத்தை ஏற்படுத்தி தான் கொடுப்பார். உங்களுக்கு வரக்கூடிய வருமானம், உங்களுக்கு வரக்கூடிய வரன்கள், அது எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு வரக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ஏன்னா நல்ல தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெருசாக உங்களை பாதிச்சிடாது. தசாபுத்தி அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா இந்த சூழ்நிலைகள் என்ன பண்ணிடும், கொஞ்சம் வருமான முடக்கத்தை ஏற்படுத்திடும், வீட்டில் ஒரு சஞ்சலத்தை உருவாக்கிடும், குடும்பத்தில் ஒரு மனஸ்தாபத்தை உருவாக்கிடும். ஆமாம், தேவையில்லாத மனக்குறைகளை கொண்டு வந்துடும். ஆமாம், நினச்ச விஷயத்தை செய்ய முடியாமல் வாக்கு தவறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் வரும். இப்படி பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துரும். அதே போல் ஐந்தாம் இடம் குழந்தைகள் சம்மந்தப்பட்டு கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கணும். எடுத்த காரியத்தில் தெளிவாகவும் தெளிவான சிந்தனைகளோடு பிளான் பண்ணி போங்க.
விநாயகர் வழிபாடை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பரணி நட்சத்திரம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் வருமானம் சார்ந்த விஷயத்திற்காக அதீத முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். ஆமாம், இடம் பெய இடம் பெயர்றது, வீடை மாற்றுறது, இடத்தை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, தொழிலில் புது முதலீடு செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அரசு சார்ந்த காரியங்கள், அப்பா சா அப்பா குலதெய்வ கோவில் வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களோட விஷயங்களை எடுத்து செய்கிறது, இந்த காலகட்டத்தில் பழைய விஷயங்களை சரி செய்யக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இவை அனைத்தும் பொது பலன்கள், கோச்சார ரீதியான பொது பலன்களாக இருக்குது மேசராசிக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த விஷயங்களை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தசாபுத்தி அடிப்படையில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தவற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட முழுமையான ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆமாம், அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த கோச்சார நிலை கிரகங்களும் அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் வச்சு அனைத்து பிரச்சனைக்கான தீர்வுகளையும் எடுக்க முடியும். ஆமாம், நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.